இந்த டாகுனுடைய இந்த டாகுனுடைய விசுவாசத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. அதை பத்தி தான் வந்து நாம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நாம வீடியோக்குள்ளார போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஹிமாச்சல பிரதேசத்துல வந்து இப்போ வந்து கடுமையான பனிப்பொழிவு வந்து இருக்குங்க. இந்த பனிப்பொழிவுல தனியா யாராவது வந்து போய் அங்க சிக்கிட்டோம்னா உயிரோட பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க மக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி வந்து இமாச்சல பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா சம்பான்னு ஒரு மாவட்டம் இருக்கு. இந்த மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பர்வூர் அப்படின்னு ஒரு பகுதியை சேர்ந்த ரெண்டு வாலிபர்கள், இவர்களுடைய பெயர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா விகாஸ் ராணா, பியூவஸ். இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வளர்த்தின வளர்ப்பு நாயோட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க பரும் பர்மணி அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. அப்படி இந்த கோயிலுக்கு இவங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அங்க கடுமையான க பனிப்பொழிவு இதா இருக்கு. அந்த பனிப்பொழிவுல வந்து இவங்க வந்து சிக்கி காணாம போயிருக்காங்க. இவங்க வந்து காணாம போய் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து தேடி இருக்காங்க. பட் கிடைக்காதனால இவங்க வந்து போலீஸ்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸும் பல்வேறு இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பல்வேறு இடத்துல வந்து தேடி இருக்காங்க. அப்படி தேடும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய் வந்து அமைதியா ஒரே இடத்துல வந்து இருந்திருக்கு. அதை நோட் பண்ண போலீஸ் வந்து அந்த நாய் பக்கத்துல போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாய் வந்து அவங்க வந்து பக்கத்தாலே விட விடல. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து ஒத்து கவனிச்சும் போது பாத்தீங்கன்னா விகாஸ் ராணா அப்புறம் பியூஎஸ் இவங்க ரெண்டு பேரும் இறந்த நிலையில கடந்த நாலு நாட்களா அந்த நாய் வந்து இறந்து போன தன்னுடைய ஓனர் உடல் பக்கத்திலேயே வந்து நாலு நாள்ல எந்த விதமான உணவுப் பொருளும் சாப்பிடாம கடுமையான கனிப்பு பனிப்பொழிவு, காற்று இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க உடலை வந்து பாதுகாத்துட்டு நாலு நாளா ஸ்டே பண்ணி இருந்திருக்குங்க. இந்த நாய் அந்த ஸ்டே பண்ண அந்த வீடியோவோட பாத்தீங்கன்னா அது வந்து சோசியல் மீடியா வந்து ரொம்ப வைரலா பரவி இருக்கு. ஏன்னா அந்த நாய் வந்து நாலு நாள் சாப்பிடாம அவங்க பக்கத்துல இருந்திருக்கு. அது இல்லாம வந்து போலீஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாய் பக்கத்துல போறதுக்கு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நாய் வந்து அவங்கள பக்கத்துல வந்து அலோவ் பண்ணல, அவங்கள வந்து துரத்தி க குலைச்சிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து பொறுமையா அந்த நாயை ஹேண்டில் பண்ணி அந்த நாயை வந்து அந்த இறந்து போன அவங்க ரெண்டு பேர் உடல்கிட்ட இருந்து தனியா நவுத்திட்டு போய் அவங்கள வந்து அந்த இறந்த ரெண்டு உடலை வந்து கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு பரிசோதனைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. போலீஸ் விசாரணையில வந்து அவங்க எப்படி இறந்திருக்காங்க அப்படின்னு காரணத்துக்கு வந்து கேட்டதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பர்மணி கோயில வந்து பாத்தீங்கன்னா உச்சியை வந்து வீடியோ எடுக்க போகும்போது வந்து இவங்க தவறி விழுந்து ஐந்தடி பனி பொழிவுல வந்து மாட்டி இவங்க வந்து இறந்திருக்கலாம் அப்படின்னு வந்து போலீஸ் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இந்த வீடியோல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, விசுவாசம், இந்த நாய்கிட்ட இருக்க விசுவாசம் வந்து யாருக்கிட்டுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சோசியல் மீடியால வந்து வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோ தொகுப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.